ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. திருச்சி மாவட்டம் thuraiyur இல் அமைந்துள்ள ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடிலில் மாசி மாத பௌர்ணமி விழா மிக சிறப்பான முறையில் நடைபெற்றது. 24.2.2024 சனிக்கிழமை அன்று காலை 8 மணி அளவில் ongarakudil அன்பர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஜோதி மண்டபத்தில் ஜோதி வழிபாடும், அதனைத் தொடர்ந்து agathiar கோவில் முன்பாக மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மகான் மஸ்தான் சாஹிப் அருளிய agathiar சதகம் 13ஆம் பாடலையும்,
தேவரீர் திருவடிக்கு ஆளாகவும் அட்டமா சித்தி தந்து அருள் புரியவும் சித்தர்கணமெல்லாம் எனக்கு அருள் இறங்கவும் சித்தம் வைத்து அருள் புரியவும் பாவி அடியேன் செய்த பாவங்களெல்லாம் பரந்தோட அருள் புரியவும் பக்குவம் அறிந்து என்னை பக்குவ விசேடனாய் பண்ணி வைத்து அருள் புரியவும் நாவிட்டு உரைக்க உணா சோதி நயனத்தோடு நடனமிட அருள் புரியவும் நம்பினேன் ஐயனே நட்டாற்றில் என் கைகள் நழுவ விடாது அருள் புரியவும் மாவேகமாக மெய் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற அருகே மாங்குணக்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன தேசிக நாதனே.
திரு அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் அருளிய அகவல் பாராயணமும்,
ஆசான் ராமலிங்க சுவாமிகள் அருளிய அருட்பெருஞ்சோதி அகவல். அண்டமும் அதன் மேல் அண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பரம்பரமணியே.
பிண்டமும் அதிலுரே பிண்டமும் அவற்றுள பண்டமும் காட்டிய பராபரமணியே.
நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கெய்துற அனைத்தையும் தரும்போர் அருள் பெறமணியே.
விண்பதம் அனைத்தும் மேற்பதம் முழுவதும் கண்பர நடத்தும் கனகமாமணியே.
அடுத்ததாக மகான் ஔவையார் அருளிய விநாயகர் அகவலையும்,
விநாயகர் அகவல். சீதக்கலபச் செந்தாமரை பூ பாதச் சிலம்பு பல இசை பாட பொன்னரை ஞானம் பூந்துகில் ஆடையும் வண்ண மருங்கில் வளர்த்தல வெறிப்ப பேழை வயிறும் பெரும்பார கோடும்.
வேழமுகமும் விளங்குசிந் தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீல மேனியும் நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மத சுவடும்.
மேலும் சித்தர்கள் போற்றி தொகுப்பும் சொல்லி பூஜை செய்து ஞானியர்களின் அருளாசியை பெற்றுள்ளனர்.
ஓம் சுப்பிரமணியர் திருவடிகள் போற்றி.
ஓம் சுப்பிரமணிய திருவடிகள் போற்றி.
ஓம் agathiar திருவடிகள் போற்றி.
ஓம் agathiar திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அகப்பை சித்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அஸ்வினி தேவர் திருவடிகள் போற்றி.
ஓம் அசுனி தேவ திருவடிகள் போற்றி.
ஓம் அத்தரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அத்திரி மகரிஷி திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அனுமான் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்தர் திருவடிகள் போற்றி.
ஓம் அம்பிகானந்த திருவடிகள் போற்றி.
பின்பு ongarakudil அன்பர் லண்டன் திரு வீரா அவர்கள் ஆசானிடத்து தான் பெற்ற அனுபவத்தை நம்மிடையே பகிர்கிறார்.
ஆசான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு முருகனாக, கந்தனாக, கடம்பனாக, சேந்தனாக, கார்த்திகேயனாக இருக்காருங்கிறது சத்தியமாக சொல்கிறேன். அவர் உடல் இங்கே அன்பர்கள் தொண்டர்கள் நம்மெல்லாம் இருக்கோங்கிறதுனால இது வந்து கீழ்மட்டம். மேல்மட்டத்தில் பார்த்தா நவகோடி சித்தர்கள்லாம் இங்கே இருக்காங்க. அவங்கள தாண்டி எந்த கயவர்களோ உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்களோ இந்த இடத்துக்குள்ள வரவே முடியாது. அதனால் அவருடைய உடல் இங்கே இருக்கு. நம்ம பார்க்காத நேரமெல்லாம் ஆசான் வந்து உலகம் பூரா சுத்துறாரு.
பின்பு வேண்டுகோளாக,
வேண்டுகோள். முருகா, சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு
சத்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தேவாதி தேவா, தயாபரனே, தாங்கள் விரைவில் வெளிப்பட்டு மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து
மனிதர்கள் ஆட்சியை தகர்த்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து
ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலக பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே.
உலகப் பெருமாற்றம் நிகழ்த்தி உலக மக்களையும் ongarakudil அன்பர்களையும் தொண்டர்களையும் காத்து அருள் செய்ய வேண்டும் தாயே. எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து
வெகு விரைவில் வெளிப்பட்டு எழுந்து நடந்து ஞானசித்தர் ஆட்சி அமைத்து உலகப் பெருமாற்றம் நிகழ்த்திட
உலக பெருமாற்றம் நிகழ்த்திட பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட
பல்லாண்டு காலம் நீடிய ஆயுளுடன் உலக மக்களுக்கு சேவை செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
வாய்ப்பு தாருங்கள் தாயே, அருள் செய்யுங்கள் தாயே.
எங்களது ongarakudil ஆசான்
எங்களது ongarakudil ஆசான் நிகழ்த்தும் உலக பெருமாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே.
நிகழ்த்தும் உலக பெரும் மாற்றத்தில் தொண்டர்களாகிய நாங்களும் பங்கு பெற்று தொண்டு செய்திட வாய்ப்பு தாருங்கள் தாயே. முருகா சரணம்.
முருகா சரணம்.
அகத்தீசா சரணம்.
அகத்தீசா சரணம்.
ஆறுமுகப் பெருமானே சரணம் சரணம் சரணம்.
ஆறுமுக பெருமானே சரணம் சரணம் சரணம்.
என்ற வேண்டுகோளை அனைவரும் மனமுருகி பூஜை செய்தனர். இன்றைய மாசி மாத பௌர்ணமி விழா நிறைவு பாடலோடு இனிதே நிறைவுற்றது.
நிறைவு பாடல். வாழ்கவே வாழ்க என் திருவடி.
வாழ்கவே வாழ்க என் நந்தி திருவடி.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மலமறுத்தான் பதம்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞானத்தவன்தாள்.
வாழ்கவே வாழ்க மெய்ஞான தவந்தாள்.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
வாழ்கவே வாழ்க மலமிலான் பாதமே.
பூஜையில் கலந்து கொண்ட மக்கள் அனைவருக்கும் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சி நடைபெற உறுதுணையாக இருந்த ongarakudil அன்பர்கள் மற்றும் பொருளுதவி செய்தவர்களும் மேலும் தொண்டு செய்தவர்களும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
ஞானத்தின் தலைவனான ஞான பண்டிதன் அவதாரமே. ஞானத்தின் தலைவனான ஞான பண்டிதன் அவதாரமே. ஞானத்தின் சூட்சுமம் வென்ற ஞான யோக குருமுனியே. ஞானத்தின் சூட்சுமம் வென்ற ஞான யோக குருமுனியே. கருணை மிக்க அரங்கனே, கலியுகத்தின் அரசனே. கருணை மிக்க அரங்கனே, கலியுகத்தின் அரசனே. தேவர்கள் எல்லாம் போற்றும் ஞான குருவே தேசிகா, thuraiyur ஞானியே, தவராஜ யோகியே.